அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் ஆன்லைன் டெண்டர் ஏலத்தில் கலந்து madurai மாவட்டம் கள்ளிக்குடி தாலுகா பகுதியில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் டெண்டர் ஆன்லைன் ஒப்பந்தத்தில் கீழ உப்புளிக்குண்டி கிராமத்தை சேர்ந்த சுந்தரம் என்பவர் கலந்து கொள்ளக்கூடாது எனவும் வாபஸ் வாங்க வேண்டும் எனவும் திமுக கட்சியை சேர்ந்த KS Ramamurthy மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் கல்லணை அவர்களின் கைபேசியில் வெட்டி விடுவேன், குடும்பத்தோடு கொலை மிரட்டல் விடுவதாகவும் தனக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு ஆன்லைன் புகார் அளித்துள்ளார். மேலும் 9ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த ஏலத்தில் கலந்து கொள்ளக்கூடாது என மிரட்டல் விடுத்துள்ளனர். மேலும் 23ஆம் தேதி நடைபெறும் இடத்தில் கலந்து கொள்ள இருப்பதாகவும் எனக்கு ஏதேனும் உயிர் சேதம் மற்றும் பாதிப்பு ஏற்பட்டால் அவர்கள் இருவர்தான் பொறுப்பு எனவும் தனக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தமிழக அரசிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நான் வந்து கள்ளிக்குடி யூனியன் ஆஃபீஸ், மதுரை கலெக்டர் ஆஃபீஸில் பதிவு பெற்ற வந்து ஒப்பந்ததாரர். நான் பல வருஷமாக இந்த தொழிலை வந்து செஞ்சுக்கிட்டு வரேன். தற்போது வந்து 23ஆம் தேதி, அதாவது 9ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வந்து ஆன்லைன் டெண்டர் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்துக்கு வந்து ஒரு 33 ஒர்க்குக்கு ஆன்லைன் வந்து டெண்டர் போட்டிருக்காரு பிடிஓ. அந்த டெண்டரில் நான் வந்து 18ஆம் தேதி கலந்துக்கிற சொல்லி ஆன்லைனில் கலந்துக்கிட்டு டிடி வந்து நான் யூனியன் ஆஃபீஸுக்கு கொடுத்துருக்கேன் கலந்துக்கிட்டு. அப்போது வந்து அந்த டிடியை பார்த்துட்டு திமுக ஒன்றிய செயலாளர் வந்து ராமமூர்த்தியும் திமுக பிரமுகர் கான்ட்ராக்டர் ஒருத்தர் டெண்டர்ங்கிறவரும், நீ போட்டிருக்க டெண்டரில் கலந்துக்கிறக்கூடாது, நீ டெண்டரை வாபஸ் வாங்கு, இல்லைன்னா உன்னைய நான் வெட்டிடுவேன், ஏன்னா வெட்டி காலி பண்ணிடுவேன், உன் குடும்பத்தோடு வந்து வீட்டிலே வந்து வெட்டி போயிடுவேன் அப்படின்னு கல்லணை ஊராட்சி மன்ற தலைவர் இருந்தவனுடைய செல்லில் வந்து என்னை மிரட்டியிருக்காங்க. நான் வந்து அதுக்கு முன்னாடி வந்து உடனே வந்து எஸ்பி ஆஃபீஸில் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எஸ்பி ஆஃபீஸில் வந்து சிஐடி போலீஸ் விசாரிச்சிருக்காங்க. தற்சமயம் போலீஸுக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க கள்ளிக்குடி காவல் நிலையத்துக்கு. நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். ஏன்னா எனக்கு அடுத்து வந்து நான் டெண்டரில் கலந்துக்கணும். என் உயிருக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் தான் பொறுப்பு. ஏதாவது வந்து இடையூறு உயிர் சேதம் ஏற்பட்டால் அவங்க ரெண்டு பேரும் தான் பொறுப்பு. என் குடும்பத்தில் எதாவது ஏற்பட்டாலும் அவங்க ரெண்டு பேரும் தான் பொறுப்பு. அதனால் காவல்துறையை வந்து எனக்கு உரிய பாதுகாப்பு வழங்கணும், தமிழக அரசு பாதுகாப்பு வழங்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேர்?
என் பேர் சுந்தரம்.